வீரா சீரியல் எபிசோட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முத்துலட்சுமி அந்த ருத்ராட்சத்தை கையில் வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி ஏன் அழறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இது என் பையன் சின்ன வயசில் டைஃபாய்டு ஜுரம் வந்து சீரியஸாக இருக்கான்னு டாக்டர் வந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ திருவண்ணாமலை கோயிலில் நான் நடந்து போய் வேண்டிக்கிட்டு இந்த ருத்ராட்சத்தை கொண்டு வந்து போட்டு தான் அவன் உயிரே பொழைச்சான். இது வந்து என்னால் மறக்க முடியுமா அப்படின்னோடனே கண்மணி வீரா கிட்ட இது உனக்கு தெரியுதா என்னென்னு அப்படின்னோடனே தெரியலன்னொன்னே, இது நம்ம அண்ணன் போட்டிருந்த ருத்ராட்சம், இது எப்படி உன் ரூமுக்குள்ளே அதுவும் மாறன் பெட்டிக்குள்ளே எப்படி வந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ராகவனும் ராமச்சந்திரனும் வராங்க. என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்டோன்னே அந்த ருத்ராட்ச மாலையை அவர் கையில் கொடுத்து, இது வந்து உங்கள் பையன் மாறன் வச்சுருந்த பெட்டியில் இருந்துச்சு அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ மாறன் வந்து வெளியிலேருந்து உள்ளே வீட்டுக்கு வராங்க. ராமச்சந்திரன் மாறனை இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டு இது என்ன அப்படின்னோடனே ருத்ராட்சம் இதெல்லாம் எப்படி யாரோடது அப்படின்னு கேட்குறாரு மாறன். இது ருத்ராட்சம்னு எனக்கு தெரியுது, இது எப்படி உன் ரூம்குள்ளே வந்தது அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்க, ருத்ராட்சம் போடுற பழக்கம் எனக்கு இல்லையே, என் ரூம்குள்ளேயா, வாய்ப்பே இல்லை, என் ரூம்குள்ளே வந்திருக்க, நான் இதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னோடனே கண்மணி பொய் சொல்லாதீங்க, உங்கள் ரூமில் தான் இருந்துச்சு, நான் கூட என்னவோ நினச்சேன், ஐ விட்னஸ்ஸு வந்து உங்களை எங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் பகை இருக்குன்னு சொல்கிறதுல கூட கொஞ்சம் சந்தேகம் இருந்தது, ஆனால் இப்போ ஆதாரபூர்வமாக நிரூபணம் ஆயிடுச்சு அப்படிங்கனோடனே மாறன் இதெல்லாம் நான் செய்யவே இல்லை, எப்படி என் ரூமுக்கு வந்ததுன்னே எனக்கு தெரியலன்னொன்னே கண்மணி எங்கள் வானத்தை பொத்துக்கிட்டு அப்போ விழுந்திருக்குமா, உங்கள் ரூம்குள்ளே வீராவும் நீங்களும் மட்டும்தான் இருக்கிறீங்க, வேறு யாரும் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்புறம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டோன்னே வீரா உங்கள் அண்ணன் ஞாபகமாக நீ கொண்டு வந்து வச்சிருக்கியா அப்படின்னு மாறன் கேட்க, எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி விடுமா அப்படின்னு ராமச்சந்திரன் அவன் தான் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறானா அதோட விடு கண்மணி அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாமே பொய், அந்த ஐ விட்னஸ் சொன்னது உண்மைதான், இவர் தான் எங்கள் அண்ணனுக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்திருக்கு, அப்போ கழுத்தில் உள்ள ருத்ராட்சத்தை இவர் தான் சண்டையில் எடுத்து பிச்சிட்டு யாருக்கும் தெரியாமல் கொண்டு வந்து இங்கே மறைச்சி வச்சுருக்காரு, நீங்கள் தப்பு பண்ணால் ஜெயிலுக்கு அனுப்புவேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ மாறன் தப்பு பண்ணது தெரிஞ்சு போச்சு, உடனே ஜெயிலுக்கு அனுப்புங்க அப்படின்னோடனே வள்ளி இப்போ என்ன உனக்கு அவனை ஜெயிலுக்கு அனுப்பணும் அதானே, சரி அவன் வந்து எந்த தப்பும் பண்ணலை, யாருக்கும் எந்த தப்பும் செஞ்சது கிடையாது, நீங்கள் வேணா இந்த ருத்ராட்சத்தை வச்சுக்கிட்டு யார் பேச்சை வேணாலும் நம்பிக்கிட்டு அவனை குற்றவாளின்னு சொல்லுங்கள், ஆனால் அவன் எந்த தப்பும் பண்ணலைன்னு நீ வா மாறா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிடுறான். பிருந்தா அம்மா தனியாக அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ பிருந்தா அங்கே வராங்க. நீங்கள் மாறன் மேலே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே யாரை நம்புறது யாரை சந்தேகப்படுறதுனே ஒன்றுமே தெரியல அப்படின்னு
சொன்னோனமே பிருந்தா,
மாறன் வந்து எந்த தப்பும் பண்ணலை, நான் சொல்கிறத நம்புங்க. அவர் நம்ம வீட்டில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தார், அப்போவே நமக்கு தெரியும் அவர் ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் பண்ண மாட்டார் அப்படின்னு. அது எனக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், நம்ம வீட்டில் இருந்தப்போ நான் பார்த்துருக்கேன். ஆனால் கண்மணி இப்படி சொல்கிறது தான் என்னன்னு புரியல அப்படின்னோடனே, கண்மணி அவர் மேலே வீணாக பழி சுமத்துறா, அதை வந்து நீ பெருசாக எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வீரா அதை பார்க்குறாங்க.
மாறன்
யார் வந்து நம்ம ரூமில் இதை வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வீரா அந்த இடத்துக்கு வராங்க. துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ மாறன் கிட்ட, உன்னோட துணி இருந்தால் கொடு, நான் வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ண போ போகிறேன் அதான் கேட்டேன் அப்படின்னோடனே, சரி ஒரு நிமிஷம் நில்லேன்.
மாறன் கேட்க ஆரம்பிக்கிறாரு. சரி
அந்த ருத்ராட்சம் நம்ம ரூமில் வந்ததுக்கு இந்நேரம் எல்லாருமே வந்து நான் தான் வந்து குற்றவாளி, கொலையே பண்ணிட்டேன் அப்படின்னு முடிவே பண்ணியிருப்பாங்க. ஏன் இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண உங்கள் அம்மா கூட எதுவுமே பேசாமல் அப்படியே நின்றுட்டாங்க. நீ ஒரு பக்கம் அழுதுகிட்டு நின்னதையும் நான் பார்த்தேன். ஆனால் உனக்கு என் மேலே சந்தேகம் எதுவும் வரலையா, எதுவுமே நடக்காதது மாதிரி போகிற அப்படின்னோடனே, நீ கண்டிப்பாக இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்ட, நீ எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வீரா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. வீரா கிளம்பி ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அங்கே எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாங்க, பாண்டியனுக்கும் மாறனுக்கும் ஏதாவது முன்விரோதம் ஏற்கனவே இருந்ததா அப்படின்னு. அதுக்கு எல்லாருமே வந்து கண்டிப்பாக முன்விரோதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, பாண்டியன் எதாக இருந்தாலும் ஆட்டோ ஸ்டாண்டில் எங்ககிட்ட சொல்லிடுவான். அது மட்டும் இல்லாமல் மாறனும் நல்ல பையன்தான், வம்பு தும்புக்கு போக மாட்டான், அதனால் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நல்லா யோசித்து சொல்லுங்கள், வேறு ஏதாச்சும் பிரச்சனை அந்த மாதிரி வந்திருக்கா அண்ணானே. ஆட்டோ ஸ்டாண்டில் புதுசாக சவாரி வந்தால் ஏதாவது யாராவது பிரச்சனை பண்ணால் கூட எல்லோரும் ஒன்று கூடி தான் சேர்ந்து பேசிப்போம். அது மட்டும் இல்லாமல் சவாரிக்கு வர்றவங்கள கஸ்டமரை எப்படியெல்லாம் கவனிக்கும் அப்படின்னுங்கிறத பாண்டியன் ஒரு கிளாஸாகவே எடுப்பான். அது மட்டும் இல்லை, புது ஆட்டோக்காரங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பான். அதனால் வந்து எதாக இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்படி நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னோடனே வீரா பக்கத்தில் உள்ள கடையில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சானே, மாறனும் நல்ல பையன், பாண்டியனும் நல்ல பையன்தான், ரெண்டு பேருமே வந்து தப்பானவங்க இல்லை, அப்படி வந்து சண்டை வந்திருக்க வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா வந்து வீட்டுக்கு வராங்க லாயரை கூப்பிட்டுட்டு. அப்போ வள்ளி ராமச்சந்திரனுக்கு டீ கொடுக்குறாங்க.
ராமச்சந்திரன்
அந்த நேரம் பார்த்து வந்தோடனே வக்கீல்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ராமச்சந்திரன். என்னாச்சு கேஸ் எந்த அளவு போகுது அப்படின்னு கேட்டோன்னே வீரா, நான் எனக்கு இந்த கேஸில் டவுட்டு நிறையா இருக்குது, அதனால தான் வக்கீலை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னோடனே, வக்கீல் வந்து என்ன டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னோடனே வள்ளி, மாறன் மேலே எந்த தப்புமே கிடையாது, இதை வந்து வேணும்னே தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே வள்ளிக்கிட்ட வீரா கேட்குறாங்க, அந்த போலீஸுக்கும் மாறனுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கா, ஏதாவது மாறன் உங்ககிட்ட சொல்லியிருக்கானா அப்படின்னோடனே, அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த போலீஸை யாருன்னே அவனுக்கு தெரியாது, எது நடந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவான், அதனால் இது இப்படி நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னோடனே லாயர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, வீரா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, அந்த போலீஸ் தான் மாறனை வந்து ஜெயிலுக்கு அனுப்புறதுலேயே குறியாக இருக்காங்க, இதை நம்ம சும்மா விடக்கூடாது, நம்ம சைடு எல்லா இடத்துலையும் விசாரித்து உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னோடனே ராகவன் அந்த இடத்துக்கு வராரு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அடுத்த தர ஹியரிங்கில் அந்த சாட்சிக்காரரை நான் வந்து கேட்குற கேள்வியில் அவன் உண்மையை வந்து கக்கிருவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு தெளிவாக புரியுது மாறன் எந்த தப்பும் செய்யலைன்னு நீங்கள் பேசுகிறதுலே எனக்கு புரியுது, அதனால் கண்டிப்பாக மாறன் வந்து தப்பு செய்யலை அப்படின்னு நிரூபிச்சுட்டு அடுத்த ஹியரிங்கில் இதுக்கு யார் யாரெல்லாம் தப்பு செஞ்சாங்களோ அவங்க எல்லாரையும் ஜெயிலுக்குள்ளே அனுப்பிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க.